சிவன் கொடுத்த வரம். இன்று எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டத்தில் உள்ள வானாபுரம் கிராமத்தில் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக என்னவாப்பா வேலை பார்த்தீங்க?
அஞ்சல் துறை தபால்.
அஞ்சல் துறையில் போஸ்ட்மேனாக பணி செய்த திரு வெள்ளியங்கிரி அவர்களுடைய பணி நிறைவு விழாவில்தான் நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் இந்த நாளை மறக்க முடியாத ஒரு நாளாக நாம் கருதலாம். இவருக்கு அரசாங்கம் ஓய்வு கொடுத்திருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் பஞ்சபூதத்திற்கும் பறவைகளுக்கும் இந்த மண்ணுக்கும் இவர் தொடர்ந்து பணி செய்ய வேண்டும் என்பதே நம் எல்லோரின் கொள்கையாக என் கோரிக்கையாக வைக்கிறேன். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு அவரோடு பணிபுரியும் அத்தனை நல்ல உள்ளங்களையும் ஒரு மகிழ்ச்சியோடு சிரிப்பு கலந்த வணக்கங்களோடு இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் திரு வெள்ளியங்கிரி அவர்களுடைய அண்ணன் மகன் Magadurai.